எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் கண்டிப்பாக பயன்படும். தருமபுரியில் பாமகவையும் வன்னியரையும் தாக்கி பேசிய உதயநிதி ஸ்டாலின், வன்னியர்களுடைய இடஒதுக்கீடுக்காக திமுக தான் மிக மிக அவசர காலமாக 2 வருஷமா போராடிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கம்பி கட்டும் கதையை தருமபுரியில நேற்று முன்தினம் உதயநிதி பேசிட்டு போயிருக்கிறாரு. இந்த விஷயம் வன்னியர் மத்தியில மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக சமூக வலைதளங்கள்ல மாறி இருக்கு. நாமும் அந்த விஷயத்தை பார்த்தோம். பார்த்த பின்னாடி உண்மையாகவே வன்னியர் சமூகத்தை திராவிட கட்சிகள் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய வந்து ஒரு வருத்தத்தை மட்டும்தான் மனசுக்குள்ள எழுந்துகிட்டே இருக்கு. ஏன்னா வன்னியர் சமூகத்துக்கு அரசியல் புரிதலும் அரசியல் விஷயங்களை எப்படி கையாளணும் அப்படின்ற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம பாமர மக்களாக தன்னுடைய குடும்பம் என்ன, தங்களுடைய வாழ்க்கை என்ன, தங்களுடைய உழைப்பு என்ன அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க இந்த வன்னியர் சமூகத்தை ஒவ்வொரு தேர்தலையும் எப்படியெல்லாம் வன்னியர் மத்தியில பூச்சாண்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா காட்டி வன்னியர்களுடைய ஓட்டுக்களை வாங்கி வன்னியர்களுடைய அதிகாரத்தை பறிச்சு நரி கூட்டம் போல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் அதிகாரத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க திராவிட கட்சிகள். அப்படி உதயநிதியும் தர்மபுரியில மிக மிக ஒரு நரி தந்திரத்தை பேசி வச்சிருக்காங்க. முதல்ல அந்த செய்தியை பார்த்துட்டு வந்துருங்க.
பாமக வன்னியர்களை ஏமாத்துறதுக்காக 10.5% இடஒதுக்கீட்டை அதிமுகவினர் கொண்டு வந்து உங்களை ஏமாத்த பார்த்தாங்க, வன்னியர்களை ஏமாத்த பார்த்தாங்க. முறையாக கொண்டு வராதனால அதை நீதிமன்றம் ரத்து செஞ்சது. இப்போ இந்த 10.5% இடஒதுக்கீட்டு தொடர்பான உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி கழக அரசு ஒரு குழுவை அமைத்து போராடி வருகின்றது. எனவே விரைவில் வன்னியர்களுக்கான அந்த போராட்டத்தில் வெற்றியை நம்முடைய கழக அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவர் அவர்கள் வெற்றி பெற்று சட்ட போராட்டம் நடத்தி உள் ஒதுக்கீட்டினை கழக அரசு கண்டிப்பாக அமல்படுத்தும். இப்படிப்பட்ட பாஜக பாமக கூட்டணியை மக்கள் ஏத்துப்பீங்களா?
எல்லா வன்னியர்களும் அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா திமுக சார்ந்த வன்னியர்களுக்கெல்லாம் ஒரே கிளுகிளுப்பா இருக்கும். ஏன்னா உதயநிதி வன்னியரை பத்தி பேசுறாருல, உதயநிதி வன்னியர்களுடைய 10.5% பத்தி பேசுறாருல, உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை தாக்கி பேசுறாருல, இந்த விஷயத்தை எல்லாம் பார்த்தா திமுகவை சார்ந்த வன்னியர் குடும்பங்களுக்கும் திமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கிற வன்னியர்களுக்கும் கிளுகிளுப்பா ஒரே ஜாலியா இருந்திருக்கும், இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல பாமக மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காணொலியை பார்க்கும்போது ஒரே ஜாலியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படியாப்பட்ட சிந்தனையோட வன்னியர் சமூகத்தில் இருக்கிற நாம இருக்கிறதுனாலதான் நம்மளை திராவிட கட்சிகளை ஏமாத்தி பெரும்பான்மை சமூகத்தை மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஆளுமை சக்திகளாக மாத்தாம நம்மளை ஏமாத்தி ஏமாத்தி ரொம்ப மைனாரிட்டியா இருக்கிறவன் போறான், போய் முதல்வராக உட்கார்ந்துட்டு இருக்கிறான். பெரும்பான்மை சமூகமா இருக்கிற நாம ஓட்டு போடுற ஒரு சாதியா மட்டும்தான் அவங்க வச்சிட்டு இருக்காங்கன்றத எத்தனை வன்னியர்கள் புரிஞ்சுக்க போறீங்க அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆதங்க கேள்வியா இந்த இடத்துல வச்சுக்க விரும்புறேன். உதயநிதி பேசுறாரு தருமபுரியில போயிட்டு, ஏன்னா தருமபுரி மண்ணை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் தான் பெரும்பான்மை சமூகம். தருமபுரி மட்டும் கிடையாது, வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியகுல சத்திரிய சமூகம் தான் பெரும்பான்மை சமூகம். அந்த சமூகத்துக்கிட்ட கண்டிப்பாக இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லித்தான் வாக்குகளை சேகரிக்க முடியும். உட்கார்ந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சமூக நீதி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற கேள்வியும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு 10.5% கொடுப்பதற்காக திமுக அரசு 2 வருஷமா போராடிட்டு இருக்கான். உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின் படி வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷமா போராடிட்டு இருக்கிறாங்களாம். என்ன சார் கம்பி கட்டுறீங்க உதயநிதி? என்ன கம்பி கட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா உட்காருங்க. வன்னியர்கள் ஏமாற போறான், ஏமாந்து உங்களுக்கு ஓட்டு போட போறான், நீங்க கொடுக்கிற வந்து பாத்தீங்கன்னா வாக்குறுதிகளை நம்ப தான் போறான். நம்பி ஏமாறவனுக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் புதுவிதமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு இருக்கீங்க? நீங்க ஒருபோதும் வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க போறது கிடையாது. 2 வருஷமா நீங்க சொல்ற வன்னியர்களுக்கான 10.5% நிராகரிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் நாங்க இதை எடுக்கிறோம் அதை எடுக்கிறோம், டேட்டாவுக்கு நாங்க வந்து ஆள் போட்டிருக்கோம், அவங்கள ஆள் போட்டிருக்கோம், அவங்க இன்னும் எடுக்கல அப்படின்னு கம்பி கட்டுற கதையை தான் சொல்லிட்டு இருக்கீங்களே ஒழிய ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுப்போம், கொடுக்க போறோம் அப்படின்ற எண்ணம் திமுகவுக்கு அறவே கிடையாது. ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தெள்ள தெளிவாக உங்களுடைய திமுக பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரா இருக்கிற ராஜ கண்ணப்பனும் உங்களுடைய தந்தையா இருக்கிற தமிழகத்துடைய முதல்வர் ஸ்டாலினும் சட்டமன்றத்தில் தெளிவா சொல்லிட்டாங்க, இப்போதைக்கு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்தை பேசாதீங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியாதுன்றத நேரடியாக சொல்லிட்டாங்க.
தேர்தல் நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றி வன்னியருடைய வாக்கை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணுன்ற எண்ணத்தோட திராவிட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் செயல்படுது பாருங்க. ஒரு புறம் அதிமுக நாங்க தான் வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர்களை ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் திமுக என்னடானா வன்னியர்களுக்கான 10.5% நாங்க தான் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர்களை தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா நரித்தந்திரத்தோட ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வன்னியர்களும் கண்ட திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கும் இன்னொரு புறம் ஸ்டாலினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு அவர்களை முதல்வர்களா வந்து பார்த்தீங்கன்னா அமர வச்சுப்புட்டு எந்த அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பெற முடியும்? அதிகாரத்துக்கு போறோம் போறோம் வன்னியர்களை வஞ்சனை செய்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வஞ்சனை செய்து என் வீட்டு பிள்ளைகளுடைய படிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சனை செய்து என் வீட்டு பிள்ளைகளுடைய அரசாங்க வேலை வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சனை செஞ்சு தானே இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சிந்தனை ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வரவே வராதா? எழவே எழாதா? சொல்லுங்க பார்க்கலாம். திராவிட கட்சிகளுக்கு சொம்பு தூக்கி திராவிட கட்சிகளுக்கு போய் ஓட்டு போட்டு வன்னியர்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாதிச்சது என்ன? வன்னியர் சமூகத்துக்கு கிடைச்சது என்ன? நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன் நான். சொல்லுங்க பார்க்கலாம். எதையுமே கிடைக்கலையே, எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிரந்தரம் இல்லையே. வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் எங்களுடைய தாத்தா தான் 1987க்கு பிறகு நாங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்றாரு. ஏன்னா தனியா வன்னியர்களுக்கு 20% கொடுத்துட்டாரு அவங்க தாத்தா. எத்தனை உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாங்க இழந்திருக்கோம். நாங்கள் சொன்ன மாதிரி 21 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் விக்கிரவாண்டியில கட்டி வச்சிருக்காங்களாம். கட்டி என்ன பிரயோஜனம்? எப்ப தெரியுமா அதை திறப்பீங்க? அடுத்த வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் 2026 வருது பாருங்க, அதுக்கு முன்னாடி திறந்து வச்சு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்தி அப்பயே வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்களா வந்து பாத்தீங்கன்னா கண்டவன வன்னியர் தொகுதியில நிக்க வச்சு வந்து பாத்தீங்கன்னா அவனுங்களை ஜெயிக்க வச்சு அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சு வன்னியர்களுக்கான எந்த நலனையும் செய்ய போறது கிடையாது திமுக. இதைத்தான திராவிட கட்சிகள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. ஆனா வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டார்கள், எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா சொன்னாலும் திருந்த மாட்டார்கள். நமக்கான அரசியலை வந்து பாத்தீங்கன்னா சரியா தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னாலும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க போறது கிடையாது வன்னியர்கள். வன்னியர்கள் ஏமாறுற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. உன்னுடைய வாக்கு வங்கி பெருசு, புரியுதா? உன்னை ஏமாத்ததான் செய்வான், உன்னை ஏமாத்துற மாதிரியான கொள்கை பரப்புரையை செய்யத்தான் செய்வான். நீ ஏமாந்து ஓட்டு போடுறனா ஓட்டு போட்டு குட்டி சேரா மாறி என் வீட்டு பிள்ளைக்கு படிப்பு இல்லை, என் வீட்டு பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லை, என் வீட்டு பிள்ளை அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போல, இதுக்கெல்லாம் யாரு தெரியுமா காரணம் அப்படின்னு கடைசியா வந்து நிப்பாங்க. யார்கிட்ட நிப்பாங்க அப்படின்னா பாமக கிட்ட நிப்பாங்க. எப்படி திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டோம், பாமக தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வியை இதே வன்னியர்கள் முன்வைக்கிறீங்க. என்ன பாமகவை வந்து பாத்தீங்கன்னா முதல்வரா நாம ஏத்தி வச்சுவிட்டு அவங்க அதை செய்யலைன்னா கூட நானே கேள்வி கேட்பேன், நீங்க கேள்வி கேட்டாலும் அதை நான் ஏத்துப்பேன். வன்னிய சமூகத்தில் இருக்கிற பாமகவை மிகப்பெரிய அதிகாரத்துக்கு அனுப்பாமலே உட்கார்ந்துகிட்டு பாமக நட்டம் சொல்றது. ஆனா ஓட்டு போறது பூரா திராவிட கட்சிகளுக்கு, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் போய் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு அங்க ஏமாந்து ஓட்டு கொடுத்துப்புட்டு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பாமக குறை சொல்ல போது, என் வீட்டு புள்ள வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போல, என் வீட்டு புள்ள வந்து பாத்தீங்கன்னா சரியா படிச்சு இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கல, இதுக்கெல்லாம் யார் காரணம்? வன்னியர்களை ஏமாற்றி பிழைக்கிற ராமதாஸ் தான் காரணம் அப்படின்னு கண்ட லெட்டர் பேட் வன்னியர் அமைப்புகள் பேசும். அதை உண்மை நம்பி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இருந்து உங்களுடைய ஊர்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்க. ஓட்டு பாமகவை குத்தி அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுட்டு கேள்வி கேட்டாங்கன்னா ஓகே சரின்னு பார்க்கலாம். பாமக அதிகாரத்துக்கு அனுப்ப மாட்டீங்க, ஆனா அதிகாரத்துல இருந்து செய்ய வேண்டிய வேலையை பாமக செய்யணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்கள் நினைப்பது என்ன நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு தேர்தல் வரட்டுமே, வன்னியரை பத்தி பேசாம எவனாவது வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கேட்கறானா திராவிட கட்சியில? சொல்லுங்க பார்க்கலாம். தருமபுரியில வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து வன்னியர்களை எப்படியெல்லாம் ஏமாற்றணுமோ அப்படியெல்லாம் ஏமாத்தி உதயநிதி பேசிட்டு போயிருக்கிறாரு. வன்னியர்கள்லாம் என்ன பண்றது? இடஒதுக்கீடு பற்றிய புரிதல் கிடையாது. இடஒதுக்கீடு வந்தா வன்னியர்களுக்கு என்ன கிடைக்குன்ற புரிதல் கிடையாது. பாமக தான் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு இல்லாம போனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனுங்கெல்லாம் திரியிறானுங்க. அதையும் நம்பிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவனுங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா போய் வருகின்ற 19ஆம் தேதி ஓட்டு போடுறீங்க அப்படின்னா இந்த சமூகம் குட்டி சேவராக நாசமாக அடுத்த தலைமுறையை வந்து பாத்தீங்கன்னா அகல பாதாள குழிக்கு அனுப்பி வைக்கும் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டும் திராவிட கட்சிகளுக்கு குத்துற ஒவ்வொரு ஓட்டும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் உங்களுடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா சீரழிவுக்கும் அவங்களுக்கான எந்த ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பும் இல்லாம நடுத்தரவில் நிற்பதற்கு நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வழிவகை செய்யறீங்க. உங்களுடைய ஓட்டு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அதற்கான வழியை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கொடுக்க போகுது. புரியுதுங்களா? அதிமுக பக்கம் ஒரு பக்கம் போறீங்க, திமுக பக்கம் போறீங்க, போய் வந்து பாத்தீங்கன்னா என்னப்பா வந்து பாத்தீங்கன்னா சாதிச்சிருக்கீங்க? இத்தனை ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை ஆண்டு இருக்கிற வட தமிழகத்துல வன்னியர்களுக்கான ஏன் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா செலவு வச்சிருக்காங்களா வன்னியர் சமூகத்துல? எதுவுமே கிடையாது. வன்னியர்களுக்கான மணிமண்டபம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது இருக்கா? கிடையாது. வன்னிய மன்னர்களுக்கான மணிமண்டபம் ஏதாவது இருக்குதா? கிடையாது. வன்னியர்களுக்கான மன்னர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா சிலைகள் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல இருக்குதா? கிடையாது. ஆனா ஊரு ஊருக்கும் இதே வன்னிய எம்ஜிஆர் சிலையும் ஜெயலலிதா சிலையும் கலைஞர் சிலையும் பெரியார் சிலையும் இன்னும் கண்ட சிலைகளை பூரா வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி தான் ஊருக்கு முன்னாடி வச்சு கெத்தா காலர் தூக்கி விட்டுக்கிட்டு போறது எத்தனை வன்னியர்கள் இருக்கும்?
ஊருக்கு ஊருக்கு ருத்ரவன்னியர் சிலை வச்சிருக்கிறோமா? ஊருக்கு ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய அந்த ஊர் பகுதியில் இருக்கிற நம்மளுடைய மா மன்னர்களுக்கு சிலை வச்சிருக்கோமா? வச்சது கிடையாது. ஏன் திராவிட கட்சிகளும் வைக்கிறது கிடையாது, நம்மளும் அதை செய்யறது கிடையாது. ஆனா கண்ட கண்டவனுக்கு அப்புறம் சிலையை வைக்கிறோம், கண்ட கண்டவனுக்கு எல்லாம் ஓட்டு போடுறோம், கண்ட கண்டவனை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு அனுப்புறோம். அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சுவிட்டு அப்புறம் கடைசியா வந்து உட்காந்துக்கிட்டு நாம உட்காந்துக்கிட்டு ஐயோ என் வீட்டு பிள்ளை நல்லா படிக்க முடியல, என் வீட்டு பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கல, என் வீட்டு பிள்ளை நான் 2 மார்க் எடுத்திருந்தா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிருப்பான், என் வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை புள்ள டாக்டர் படிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா போக முடியல, அதை படிச்சு இதை போக முடியல அப்படின்னு கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டு பாமகவை குறை சொல்லிக்கிட்டே இருங்க, திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டே இருங்க. ஓட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தையும் இத்தனை ஆண்டு காலம் எப்படியெல்லாம் நாசம் பண்ணணுமோ அதே போல வருகின்ற தேர்தலையும் நாசம் பண்ணுங்க. 2026 தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் நாசம் பண்ணிக்கிட்டே இருங்க. புரியுதுங்களா? கடைசி வரைக்கும் இந்த சமூகத்துக்கு விழிப்புணர்வு வர போறது கிடையாது. விழிப்புணர்வு வந்திருந்தா எந்த ஒரு திராவிட கட்சிகளும் இப்படி ஏமாற்றி நம்மளுக்கு தேர்தல் பரப்புரையை செய்ய மாட்டான். புரியுதா? அதையும் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு போடுவீங்க. ஓட்டு போட்டுட்டு எப்படியும் நாசமா போங்க. எனக்கெல்லாம் அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கோபமா இருக்கு. நான்லாம் எத்தனை காணொலிகள் வந்து பார்த்தீங்கன்னா 10.5% பற்றியும் வன்னியர்கள் சமூகத்தோட இடஒதுக்கீடு பற்றியும் போட்டிருக்கேன் தெரியுமா? நம்மளுடைய சேனல்ல குறைந்தபட்சம் 200-300 காணொலிகள் பதிவு பண்ணியிருப்பேன். எத்தனை வன்னியர்கள் அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. நமக்கான இடஒதுக்கீடு எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 40 ஆண்டு காலம் நம்மளை அரித்து எத்தனை சமூகங்கள் எத்தனை பேர் வந்து நம்மளை எய்த்து பிழைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எத்தனை முறை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாக்குல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாம கத்தனா கூட இந்த சமூகத்துக்கு விழிப்புணர்வும் வரப்போறது கிடையாது, ஒற்றுமையும் வரப்போறது கிடையவே கிடையாது. உதயநிதி வந்து ஏமாத்துவான், எடப்பாடி வந்து வந்து ஏமாத்துவாரு, ஸ்டாலின் வந்து ஏமாத்துவாரு, எல்லாரும் வந்து ஏமாத்துவாங்க. ஏமாந்துகிட்டே நில்லுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியர் சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.